அல்லாஹ் சொல்றான், இந்த 4 பாவத்தை செஞ்சிடாதீங்க. உலகத்துடைய நிர்வாகத்தை தன்னிடம் அல்லாஹ் வைத்திருக்கின்றார். உலகத்துடைய ஒவ்வொரு நிகழ்வுகளை கண்டு நாம் சந்தோஷம் அடையவும் முடியாது, கவலைப்படவும் முடியாது. இன்று மனிதர்கள் சில விடயங்களை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள், இன்னும் சில விடயங்களை பார்த்து கவலைப்படுகிறார்கள். ஆனால் குர்ஆனுடைய உபதேசம் வித்தியாசமானது. இந்த சந்தோஷத்துக்குரிய விடயங்களும் சோதனைதான், கவலைக்குரிய விடயங்களும் சோதனைதான். கவலையான விடயங்கள் மாத்திரம்தான் சோதனை, சந்தோஷமான விடயங்கள் சோதனைகள் அல்ல என்று நாம் ஏமாந்து விடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபஜ்ரிலே அல்லாஹ் ஒரு மனிதனை சோதிப்பதற்காக வேண்டி ஆரம்ப துண்டே பாருங்க. فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَ. அக்ரமண்டா அந்த மனிதன் அல்லாஹ் அப்படியே சங்கப்படுத்துறான். உலகமே அந்த மனிதனை கௌரவப்படுத்துது. உலகத்திலே ஒரு நல்ல ஒரு புகழ் அந்த மனிதனுக்கு வருது. ஒன்று. இரண்டாவது வனஅம, முழு வகையான நிஅமத்துகளையும் அல்லாஹ் கொடுத்துட்டார். எதுவும் அவருக்கு இல்லாமல் இல்லை. செல்வம், பிள்ளைகள், குடும்பம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், எல்லா நிஅமத்தும் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மனிதர் சொல்றாராம், அல்லாஹ் சொல்றார், நிச்சயமாக என்னுடைய ரப் என்னை சங்கைப்படுத்தி விட்டான் அப்படின்னு அவர் சொல்றாராம். உன்னை அப்படிதான் நாங்கள் சொல்றோம். சொந்த வீடு இல்லை, வீடு வந்துட்டு அல்லாஹ் என்னை சங்கப்படுத்திட்டார். கல்யாணம் இல்லை, மாப்பிள்ளை மனைவி அமைஞ்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், சங்கப்படுத்திட்டார். பிள்ளைல்லாம் அமைஞ்சு பிள்ளைகள் கிடைச்சிட்டு எல்லாமே எனக்கு இருக்குது, என்னை சங்கப்படுத்திட்டார் நாங்கள் சொல்றோமா இல்லையா? அண்டை அல்லாஹ் இந்த வசனத்துடைய ஆரம்பத்திலே சொல்லிட்டான், வா உங்களுக்கு தந்ததே உங்களை சோதிக்கிறது, சந்தோஷப்படுறதுக்கு அல்ல, சோதிக்கிறதுக்குத்தான் எல்லாத்தையும் தந்தோம். சரி, இன்னொரு கூட்டம் இருக்குது உலகத்தில், அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கொடுக்க இல்லை, ரிஸ்குடைய அபிவிருத்தி இல்லை, அதுவும் சோதனை தான். அடுத்த ஆயத்தை பாருங்க. وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ ரிஸ்கா. இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் சோதிப்பதற்காக என்ன செய்கிறான்? ரிஸ்க அளந்து அளந்து கொடுக்கிறான். சாப்பாடுக்கு பஞ்சம், கஷ்டம், ரிஸ்க் இல்லை, அபிவிருத்தி இல்லை, எதற்கு? சோதிக்கத்தான். ரெண்டுடைய தலையங்கமும் அல்லாஹ் எதற்கு தந்திருக்கிறான்? பிள்ளை அல்லாஹ் தந்ததும் சோதிக்கத்தான், பிள்ளை இல்லாமல் ஆக்கினதும் அல்லாஹ் சோதிக்கிறதுக்குத்தான், நீண்ட ஆயுள் அல்லாஹ் தந்ததும் சோதிக்கிறதுக்குத்தான், அல்லாஹ் அழக தந்ததும் சோதிக்கிறதுக்குத்தான், அழகில்லாத வாழ்க்கையை தந்ததும் சோதிக்கிறதுக்குத்தான். மொத்தமாக வாழ்க்கையுடைய முழு கட்டமுமே சோதனை தான். அப்ப இந்த மனிதர் சொல்றாராம் என்ன? وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنْ. இவர் சொல்றார், என்னுடைய ரப் என்னை கேவலப்படுத்திட்டான். அல்லாஹ் ரிஸ்க குறைச்சி அவரை கேவலப்படுத்தவும் இல்லை, அல்லாஹ் ரிஸ்க கொடுத்து கண்ணியப்படுத்தவும் இல்லை. இது கேவலம் கண்ணியம் அல்ல, இது சோதனை. அப்போ உலகத்துடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை என்ன? எதை வைத்தும் சந்தோஷப்படையல. எனக்கு 10 பிள்ளைகள், என்ன பிள்ளைகள் நல்லா வந்துட்டு சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, சோதனை. பாருங்க, நீ நினைச்சதெல்லாம் அல்லாஹ் தந்துட்டான், சோதனை. பாருங்க, தரவே இல்லை அல்லாஹ் எனக்கு ஒன்று, சோதனை. அப்ப வாழ்க்கையுடைய நாலா புறத்திலே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே சோதனை. ஆனா என்ன செய்யணும்? கல்லா பல்லா துக்ரிமூனல் யதீம் ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما. அல்லாஹ் சொல்றான், இந்த 4 பாவத்தை செஞ்சிடாதீங்க. உங்களோட செல்வம் இருக்குதா இல்லையா? முதலாவது கல்லா பல்லா துக்ரிமூனல் யதீம், நீங்க அனாதைகளை கண்ணியப்படுத்துறது இல்லை. அல்லாஹ் சொல்றான், வாப்பா இல்லாத பிள்ளைகள் இருக்குது, அனாதை பிள்ளைகள், இதை நீங்க கண்ணியப்படுத்துறது இல்லை, ஒன்று உங்களோட குற்றம். ஏ அந்த பிள்ளைக்கு வாப்பா இல்லை, சொத்து இல்லை, அதால நீங்க கணக்கெடுக்கிறது இல்லை, அந்த பிள்ளையை கண்ணியப்படுத்து.
வாப்பா இல்லாத பிள்ளைகளை உயர்த்துங்க வாழ்க்கையில, அல்லாஹ் உங்களோட பிள்ளையை உயர்த்துவார். இரண்டாவது, وَلَا تَحَاضُّونَ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ. மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி நீங்க தூண்டுறதும் இல்லை. அப்ப மிஸ்கீன்களுக்கு ஏழுமண்டா சாப்பாடுகளை கொடுங்க. அப்படி கொடுக்க வசதி இல்லை, மற்றவங்களை தூண்டுங்க, கொடுங்கப்பா மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அல்லாஹ் சொல்ற ரெண்டாவது கூட குற்றம். அவ மிஸ்கீன்களை கணக்கெடுக்கிறது இல்லையே நாங்க. ஏன்னா மிஸ்கீன் ரிஸ்க் இல்லை, அவர்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை. அல்லாஹ் சொல்றான் கணக்கெடுங்க அவங்கள தான். எங்கட கல்யாணத்தை மிஸ்கீனை கூப்பிடுறது இல்லையே நாங்க அனாதைகளை கூப்பிடுறது இல்லையே. சார் நல்லவங்க என்ன செய்வாங்க, கல்யாணத்தை சாப்பாடு சமைக்கக்குள்ள 10 சவனை அனாதையில கொடுத்துருவாங்க. அவன் புத்திசாலி. எந்த இடத்துலையும் அனாதைகள் வச்சிருக்கோம் நாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் இறங்குது. மிஸ்கீன்களை பக்கத்துல வச்சுக்கொள்ளணும். இன்னமா துன்சரூன வதுர்ஸகூன பிதுஅஃபாஇக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு உதவி ரிஸ்க் இறங்குறதே உங்களோட பலகீனமானவர்களை வச்சுதான். பலகீனமானவங்க யார்? எங்கட வாப்பா அம்மா பலகீனமானவங்க, வயதில் கூடினவங்க பலகீனமானவங்க, சம்பாதிக்க தெரியாதவங்க பலகீனமானவங்க, இவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களை எங்கட பக்கத்துல வச்சுக்கொள்ளணும். அல்லாஹ் சொல்றார், நீங்க அனாதையை சங்கப்படுத்துறது இல்லை, மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டுறதில்லை. மூன்றாவது, وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمَّا. அனந்தர சொத்து இருக்குது, வாப்பா மௌத்தாயிட்டார், வசிய செய்யல ஒன்று, சொத்தெல்லாம் அப்படியே நீங்க மூத்தவர் அப்படியே முழு சொத்தையும் முழுங்குறது, சாப்பிட்றது, ஒருத்தருக்கும் பிரிச்சு கொடுக்கறது இல்லை. ஏன்? நாலாவது அல்லாஹ் சொல்றான், وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا. நீங்க பொருளை அதிகமாக அன்பு வைக்கிறீங்க. எல்லாரும் உள்ளத்துல அன்பு இருக்குதா, ஆனா அதிகமா அன்பு வச்சிடப்படாது பணத்தை. பணம் எனக்கு இருக்குது, வாழ்க்கை அல்ஹம்துலில்லாஹ், நான் என் வாழ்க்கையை வேற மாதிரி மாத்திக்கொள்ளும். பணத்துடைய விடயம் என்னன்னா கடல் தண்ணியை குடிக்கிறத போலதான். நீங்க எவ்வளோ குடிச்சாலும் தாகம் போவாது. எது வரைக்கும் தாகம் போவாது தெரியுமா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆதமுடைய மகனுக்கு லவ்கான லிப்னி ஆதம வாதியானி மின் தஹப், தங்கத்தால 2 கணவாய் நிறைய இருந்தாலும் லதமன்னா சாலிசா, மூணாவது எதிர்பார்ப்பான். என்னிட்ட இத்தனை லட்சம் இத்தனை கோடி இருந்தாலும் பாருங்க, அவன் அதுக்கு புறம் சம்பாதிக்கத்தான் பார்ப்பான். எனக்கு போதும் என்ற மனது ஒரு நாளும் வராது.
சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலா யம்லஉ ஃபாஹு இல்லல் கப்ர். அவருடைய வாயை நிறைப்பது கபருதான். கபருக்கு கொண்டு வச்சதுன்னு ஆசை நின்று. அப்ப அது வரைக்கும் இந்த சோதனையில மாட்டித்தான் இருக்கிறோம் நாங்க. இந்த 4 பாவத்தையும் செஞ்சிடப்படாது. ஒன்று, அனாதைகளை கண்ணியப்படுத்தணும். ரெண்டாவது, மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டணும். மூன்றாவது, அனந்தர சொத்தா வாப்பட சொத்து உம்மாட சொத்து சமமா பிரிச்சு கொடுத்துரும் குர்ஆன சட்டப்படி, அதுல கையை போட்டுறாதீங்க. நாலாவது, பணத்துடைய ஆசையை கல்ப விட்டு எடுத்துரும். ஒரு நாள் விட்டுட்டு தானே போகணும் இந்த பணத்தை. அப்ப ஆகவே உலக வாழ்க்கை என்பது சோதனை தான்.